அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் மயான காளியை போற்றி, ஓம் மயான காளியை போற்றி, ஓம் மயான காளியை போற்றி. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சொக்கு பொடியை பற்றி பார்க்க போகிறோம். சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா அப்படின்னு பாட்டெல்லாம் நிறையா இருக்கு இல்லையா? சொக்கு பொடியை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சொக்கு பொடியை நீங்களே தயார் பண்ணிக்கலாம். மனைவி ரொம்ப முரண்டு பிடிக்குது, சொல் பேச்சு கேட்கல, கொஞ்சம் ஏடாக்கூடமாக இருக்குன்னா நீங்கள் சும்மா லைட்டாக தலையில் போட்டு விட்டாலே போதும். உங்கள் கணவர் ஏடாங்கூடமாக இருக்கார், முரண்டு பிடிக்கிறாரு, சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா அவருடைய தலையில் கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்டால் போதும். இந்த சொக்கு பொடியை நம்ம எப்படி தயார் பண்ணணும், என்னைக்கு தயார் பண்ணணும், எப்படி அதை நம்ம பவர் உள்ள ஒரு பொருளாக மாற்றணுங்கிறது தான் இந்த காணொளி. வடக்காக்க போகிற முருங்கை மரத்தினுடைய வேறு, வடக்காக்க போகிற அவரை செடியினுடைய வேறு, வடக்காக்க போகிற வெள்ளை எருக்கினுடைய வேறு, அதனுடைய வேர், இந்த மூணு பொருள் இது எல்லாமே முறைப்படி சுத்தபத்தமாக குளிச்சுட்டு காலை நேரம் போய் அந்த வடக்காக்க போகிற வேர், முருங்கை மரம், அவரை செடி குழம்புல போடுவோம் அவரைன்னு சொல்லி அதனுடைய செடி, அந்த செடியினுடைய வேறு, முருங்கை மரத்தினுடைய வேறு, வெள்ளெருக்கத்தினுடைய வேறு, இந்த மூணு வேரையும் கொண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி வெயிலில் பதப்படுத்துங்க. இந்த வேரை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வெயிலில் நல்லா சுக்கா காய வச்சு நல்லா ஒரு மூணு நாலு அஞ்சு நாள் நல்லா காஞ்சிரும். காஞ்சத்துக்கு பிறகு ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அந்த மண் சட்டியில் பச்சை கற்பூரத்தாலேயே தர்ப்ப புல்லு கூட சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அதை கருக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஒரு மூணு நாலு நாள் கழித்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வேரெல்லாம் காஞ்சிருக்கு இல்லையா, அந்த வேறு தர்ப்பப்புல் இதெல்லாத்தையும் போட்டு பச்சை கற்பூரத்தால் எரித்து சாம்பலாக்குங்க. புரியுதா? எரித்து சாம்பலாக்கிட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா தொடச்சி ஒரு டப்பாவில் அடைங்க. டப்பாவில் அடைச்சி ஒரு வாழை இலையில் அந்த டப்பாவை வச்சு அது மேலே செவ்வரளி பூவு, இல்லை மறிக்கொழுந்து, இல்லை மல்லிப்பூ இதெல்லாம் போட்டு மூடிடுங்க. அந்த டப்பாவை போட்டு மூடி ஒரு ஏழு நாளைக்கு வாராகினுடைய மந்திரத்தை பிரகடனம் பண்ணலாம். ஐங்களோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமகா ருந்தே ருந்தனி நமகா ஜம்பே ஜம்பெலி நமகா மோகே மோகினி நமகா சம்பே தம்பே நமகா சர்வதஷ்ட பிரதஷ்டானாம் சர்வஷாம் வாத்தித்த சக்துர் முககதி சிவ சம்பனம் குரு குரு. சீக்கிரம் விஷயம் ஐங்களும் டக டக கூம் அஸ்திராயப்படு. ஏழு நாளைக்கு அந்த டப்பாவுக்கு மந்திர பிரகடனம் பண்ணி ஏழாவது நாள் எடுத்து ஒரு சாயந்தர நேரம் இல்லை ஒரு அவர் தூங்குனத்துக்கு பிறகு கொஞ்சமாக அந்த பொடியை எடுத்து அவருடைய தலையில் போடுது. இல்லை ஆண்கள் அந்த மனைவியினுடைய தலையில் கொஞ்சமாக ஒரு ஒரு சிட்டிக்கை ம் ஒரு கடுகளவு இப்படி தட்டி விட்டால் போதும். நிறையா மாற்றங்கள் இருக்குது, இதில் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுக்கு தேவைப்படுதா வாங்கிக்கலாம். ஆனால் இதில் சில சூட்சமங்களும் மறைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிங்க, இந்த மாதிரி சாமி பண்ணலாமா அப்படின்னா தான் நம்ம அதில் இன்னும் ஒரு பொருள் ஒன்று அதில் உள்ள கலக்கும். அப்போ தான் அது சொக்கு பொடியாகவே முழுமையாக மாறும். ம் அந்த மாதிரி ஒரு சமாச்சாரத்தை அதில் வரும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னாடி சொல்லி அது சில பேர் தப்பாக அதை பயன்படுத்தி வேறு மாதிரிலாம் வந்துச்சு தகவல். மட்டும் இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் எப்படி இதை தயார் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் வேணா அது சிறிய காணிக்கையின் பேரில் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். ம் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள manthreegam மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளம்.